அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம் வருஷ ருத்து, ஆவணி 6 ஆகஸ்ட் 22 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை சதுர்த்தசி திதி நண்பகல் 12 மணி அளவு வரை. அதன் பிறகு அமாவாசை. ஆயில்ய நட்சத்திரம், வரியான் நாம யோகம், சகுனி நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்று அமாவாசை. அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது கட்டாயமாக தந்தை இல்லாதவர்கள் இந்த நாளில் தந்தைக்காக தங்களுடைய 3 வழி, தந்தை, தாத்தா, அவருடைய தந்தை, இவர்களுக்காக தாய் வழியில் 3 பேர், தாயார் இருந்தாங்கன்னு சொன்னால் பாட்டியிலிருந்து அடுத்த பாட்டி, அடுத்த பாட்டின்னு சொல்லி இந்த பக்கம் 3 பேர், இந்த பக்கம் 3 பேர், 6 பேர் வந்து கட்டாயமாக. அதன் பிறகு தாயார் வழியில் இருக்கக்கூடிய 6 பேர், தாயாருடைய தந்தை, அவருடைய தந்தை, தாத்தா அவருடைய தந்தை, அதே போல் தாயாருடைய தாயார், பாட்டி, அவர்களுடைய மாமியார், அவர்களுடைய மாமியார், அந்த வழியில் வரக்கூடிய பாட்டின்னு சொல்லி யார் இல்லையோ அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர்களை எடுத்துக்கொள்ளணும். வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம் யாருக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கோ அவர்கள் அதை செய்யலாம். மற்றும் தங்களுடைய குல வழக்கத்தின்படி இன்றைய அமாவாசை நாளில் இவங்களை நினைத்து கொண்டு படையல் போடுவோம். பசுமாட்டுக்கு கீரை கொடுப்போம், சாதம் வச்சு காக்காய்க்கு வைப்போம் அப்படின்னு சொல்லி அவரவருடைய குல வழக்கத்தின்படி அவரவருடைய தர்மத்தை வந்து கட்டாயம் அனுஷ்டிக்கணும். தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது அது வேறு, பித்திருக்களுடைய வழிபாடுன்னு சொல்லக்கூடியது வேறு. தெய்வ வழிபாடுன்னு சொல்லக்கூடியது நம்ம சில சமயங்களில் நிர்பந்தங்களின் அடிப்படையில் நமக்கு வந்து வாய்ப்பே இல்லைன்னு சொல்லும்போது செய்ய முடியலைன்னாலும் கூட பிறிதொரு நாளில் நேரத்தில் செய்து கொள்ளலாம், மனதார செய்யலாம். ஆத்மார்த்தமாக பூசலார் நாயனார் போல் மனதிலேயே கூட நம்ம செய்து கொள்ளலாம். அப்படி ஒருவேளை செய்யாமல் போனாலும் அந்த செய்ததற்கான பலன் என்னவோ அந்த பலனை தான் நம்ம தவற விடுவோம். ஆனால் பித்திருக்களுடைய வழிபாடு, பித்திருக்களுடைய பூஜை, கடமைகள்னு சொல்லக்கூடியது செய்தே தீர வேண்டியது. அது வந்து நம்முடைய கடன், கடமையை தாண்டி கடனாக இருக்கிறது. கடன் சொன்னால் நம்ம வந்து அடைச்சி தான் ஆகணும், இல்லைன்னு சொன்னால் வட்டி ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால் முன்னோர் வழிபாடு அனுஷ்டிக்க வேண்டியது அத்தியாவசியமானது, இன்றியமையாதது, தவிர்க்கவே முடியாதது, செய்து தான் ஆகணும். யார் செய்யணும்? எவர் ஒருவருக்கு தந்தை இல்லையோ அவருக்கு தான் இந்த கடமை. அப்பா இருக்காருன்னு சொன்னால் உங்களுக்கும் இந்த அமாவாசை நாளுக்குமோ அடுத்து இந்த மகாலய பட்ச காலத்துக்கு பித்திருக்கள் சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்திற்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதனால் தந்தை இல்லாதவர்கள் அமாவாசை வழிபாட்டை தங்களுடைய குல வழக்கத்தின்படி கடைபிடிக்கணும். இன்றைய அமாவாசையில் நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, நான் பகல் 12 மணி அளவில் தான் அமாவாசை வருது, அப்படி இருக்கும்போது இன்றைக்கி தானா, காலையில் இருக்கணும்ல, காலையில் தானே நாங்கள் வந்து இது போல் பூஜைலாம் பண்ணுறோம், அப்போ காலையில் இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இது போல் விரத நாட்கள், விசேஷம் பண்டிகை நாட்கள், பூஜை நோன்பு போன்ற விஷயங்கள்லாம் கடைப்பிடிக்கிறதுன்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு வழிபாடோ எந்த விரதமோ எந்த ஒரு பூஜை நாளோ பண்டிகை நாளோ அதற்கென்று இருக்கக்கூடிய விதிகளின் அடிப்படையில் இருக்கும். எல்லாவற்றிற்கும் பொதுவாக ஒரு விதி என்பது கிடையாது. ஏன்னா பெரும்பாலானவர்கள் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னு சொன்னால், ரா தங்கணும், நைட்டில் அந்த திதி இருக்கணும், அந்த நட்சத்திரம் இருக்கணும், அப்போ தான் வந்து அதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி, அப்படி கிடையாது. இப்போ உதாரணமாக பௌர்ணமின்னு எடுத்துக்கலாம். பௌர்ணமினா பெரும்பாலானவர்கள் மாலை நேரத்தில் பூஜை பண்ணுறோம். அந்த மாலையிலிருந்து இரவுக்குள்ளாக வந்து கோவிலுக்கு போகிறது, கிரிவலம்லாம் போகிறது அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்போது பௌர்ணமி அந்த இரவு நேரத்தில் இருக்கணும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஏகாதசி விரதம் இருக்கிறோம். அப்போது துவாதசி பாரணை மறுநாள் காலையில் எப்போ துவாதசி இருக்கோ அப்போ தான் வந்து துவாதசி பாரணை, முன்னால் ஏகாதசி விரதம் இருக்கணும் அப்படின்றத எடுத்துக்கலாம். அப்போது ஒன்று இரவில் இருக்கணும், ஒன்று காலையில் இருக்கணும். எப்படி வித்தியாசம் வருது? அதே போல் அமாவாசைன்னு சொல்லக்கூடியது நண்பகல் நேரத்தில் அமாவாசை இருக்கணும், அந்த நாள் தான் அமாவாசை. காலையில் இரவில் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் நண்பகல் நேரத்தில் இருக்கணும். நம்ம காலை நேரத்துக்கு ஒரு பெயர் வச்சுருப்போம். ஒரு நாளை வந்து நம்ம 8 ஜாமங்களாக பிரிச்சிருக்கோம். ஒரு நாள் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து 60 நாழிகை, மணிக்கணக்கில் 24 மணி நேரம். அப்போது அதை வந்து அகசுன்னு சொல்லி சூரிய உதயம் எவ்வளோ காலம் இருக்கிறது அது வந்து பகல் நேரம். மற்றபடி அதை தாண்டி இருக்கக்கூடிய நேரம் இரவு நேரம், அகோராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. அதை வந்து லக்னமாக 12 லக்னமாக பிரிச்சிருக்கிறோம். அதை 8 ஜாமங்களாக நம்ம பிரிச்சிருக்கிறோம். இப்படி காலை நேரத்திலிருந்து ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒரு பெயர் இருக்கும். இப்போ காலையில் என்ன சொல்லுவோம்னா நம்ம வந்து சந்தியா காலம் சொல்லுவோம், மாலை நேரத்தையும் சந்தியா காலம் அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல் உஷத் காலம்னு சொல்லுவோம், அபராண்ண காலம், மாத்தியானிகம், சாயந்தரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுபோல் இந்த அமாவாசைன்னு சொல்லக்கூடிய இந்த நண்பகல் நேரத்தில், அபராண்ண காலத்தில், மாத்தியானிக காலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாள் தான் அமாவாசை வந்து நம்ம விரதமாக அனுஷ்டிக்க வேண்டியது. அப்படியாக இந்த நாள் இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் வந்து அமாவாசை. இந்த அமாவாசை வந்து ஆவணி மாதத்தினுடைய அமாவாசையாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடியது புரட்டாசி அமாவாசை, அதுதான் மகாலய அமாவாசை. அப்போ இந்த ஆவணி மாத அமாவாசை இன்றைக்கு, இந்த அமாவாசையிலிருந்து அப்படியே பிறை வந்து வளர தொடங்கும். பிரதமையிலிருந்து சதுர்த்தசி வரைக்கும் வந்து பௌர்ணமி வரும். அந்த பௌர்ணமிக்கு அடுத்த நாளில் இருந்து அந்த மகாலய பட்சம் தொடங்கும். அப்படியாக இந்த அமாவாசை நாளில் நம்ம முன்னோர் வழிபாடு செய்து பித்திருக்களுடைய அனுகிரகத்தை பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. மிதுன ராசியில் குரு, கடகராசியில் சந்திரன், புதன், சுக்கிரன், சிம்மராசியில் சூரியன், கேது, கன்னிராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் இன்று நள்ளிரவு 12 மணிக்கு மேலே 12:15 மணி அளவில் சிம்மராசிக்கு பிரவேசம் ஆகிறார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப் போகிறது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவத்தில் சூரியன் சஞ்சரிக்கிற காலம் இது. அதனால் நீங்கள் வந்து பூர்வத்தில் செய்த புண்ணியத்தினுடைய பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம்னு சொல்கிறேன். ஏழரை சனி, அதில் விரய சனி நடந்துகிட்ருக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிறைய செலவுகள் யாருக்கு அதிகமாக இல்லையோ அவங்களுக்கு வந்து நிறைய அலைச்சல், நிறைய வேலை, நிறைய கஷ்டம். சில பேருக்கு உடல் உபாதைகள், சில பேருக்கு மனசில் ஏதாவது சஞ்சலம், இப்படியாக உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒரு நிம்மதி குறைவாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சமயத்தில் சூரியன் 5ஆம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு வந்து கை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி புண்ணியத்தினுடைய பலனை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு தான் இந்த ஆவணி மாதம் வந்திருக்கு. சூரியன் சிம்மத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த சமயத்தில் சந்திரன் வந்து கடகராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். சூரிய சந்திரால் ரெண்டு பேரும் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலமும் இந்த நாளும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். வசதிகளை பெருக்கிக் கொள்ளலாம், முன்னேறலாம். பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள், பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். கணவன் மனைவி அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருக்கலாம். இதெல்லாம் இந்த நாளின் நல்ல பலனாக இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். பிறரை அனுசரித்து போகணும். கோபதாபத்தை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்திகரமான நாளாக இருக்கிறது. இன்றைய நாள் வந்து நீங்கள் விரும்பியவற்றை வாங்குவதற்காக திட்டமிடலாம். அது மனையாக இருக்கலாம், வீடாக கூட இருக்கலாம், ஆபரணமாக இருக்கலாம். அதை வாங்கிறதுக்கு பிளான் பண்ணலாம், போய் பார்த்துட்டு கூட வரலாம், புக் பண்ணலாம். இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய கார்ட்டில் வந்து நீங்கள் போட்டு வைக்கலாம். அப்படியாக இந்த நாள் வந்து பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமாக இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல நாள். ஆனால் நிதானத்தை கடைபிடிக்கணும். இயற்கையிலேயே வந்து நீங்கள் மேஷ ராசி, செவ்வாய் அதிபதி, கிருத்திகை நட்சத்திரம் சூரியன் அதிபதி, சட்டுன்னு கோவப்படுவீங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பீங்க. இன்றைக்கி அதை கொஞ்சம் மட்டுப்படுத்தணும். கட்டுப்பாடு உங்களுக்கு பலன் தரும்.
ரிஷபராசி அன்பர்களே, வெற்றி தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. நினைத்ததை சாதிக்கலாம், நல்ல தைரியம் இருக்கும். இன்றைய பணிகள் அனைத்தும் மிகச்சிறப்பாக நடந்தேறும். எந்த ஒரு தொய்வுமே உங்களுக்கு இருக்காது, டிஸ்டர்பன்ஸே இருக்காது, டிஸ்ட்ராக்ஷன்ஸே இருக்காது. நினச்சதை செய்ய போகிறீங்க, முழு கவனத்தோடு இருப்பீங்க. இன்றைக்கி என்ன செஞ்சாலும் படிப்பெல்லாம் ரொம்ப நல்லா வரும். இன்றைய நாள் பயணங்கள் வந்து பயண நோக்கத்தை நிறைவேற்றி கொடுக்கும். எடுத்த வேலையை மிகச் சிறப்பாக நீங்களே எதிர்பார்த்ததை விட நல்லபடியாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திட்டமிட்டு பணிபுரியணும். நம்ம வந்து இன்றைக்கி இப்படித்தான் படிக்கணும், இதைத்தான் படிக்கணும், அதை இப்படி தான் புரிஞ்சிக்கணும், இவங்களோட சேர்ந்து தான் படிக்கணும், நம்ம இந்த வேலையை வந்து இன்றைக்கி தனியாக தான் செய்யணும், இல்லை டீம் ஒர்க்கு தான் நல்லதுன்னு சொல்லி முதல்லயே நீங்கள் வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறீங்களோ அது எப்படி செஞ்சால் நல்லா வருமோ அதுக்கேற்ற மாதிரி திட்டமிட்டு பிறகு செயல்களை செய்யும்போது இது வந்து மிகச்சிறந்த நாள். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாள். பணவரவை எதிர்பார்க்கலாம். நீங்கள் அவ்வளோதான் கைவிட்டு போயிடுச்சுன்னு நினச்ச ஒரு விஷயமானது உங்கள் கை வந்து சேரக்கூடிய அம்சம் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான நாள். நண்பர்கள் அல்லது சகோதரர்களோடு சேர்ந்து இருக்கணும். இவர்களிடத்துல விரோதம் பாராட்டக்கூடாது, பகை பாராட்டக்கூடாது. சுற்றம் பார்க்கில், அதாவது குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க. குற்றம் வந்து நம்ம பார்க்கக்கூடாது நம்முடைய சுற்றத்தார் இடத்துல. அந்த சுற்றத்தார்னு சொன்னால் உறவினர்கள் நம்ம சொல்லுவோம். அதே போல் நண்பர்களாக இருக்கலாம், உடன் பணியாற்றக்கூடியவர்களாக இருக்கலாம், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். இவர்களை கொஞ்சம் அனுசரித்து போனால் இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பண வரவு தரக்கூடிய நாள். தனஸ்தானம் வலுத்து இருக்கு. தனஸ்தானத்தில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இருக்கார், பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன் இருக்கார், தனாதிபதி சந்திரன் இருக்கார். அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அதனால் இந்த நாள் வந்து பண வரவு தரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்திற்காக பணம் வரும். பணம் வரும்னு சொன்னால் எப்படி வரும், எங்கேருந்து வரும், இதை பார்க்கலாம். யாருக்காக வரும், வர்ற பணத்தை வச்சு என்ன பண்ணுவீங்க, இதை பார்க்கலாம். அப்படியாக இன்றைய நாள் வந்து உங்களுடைய பண வரவு எப்படி வரும் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் வந்து 2ல் இருக்கார். அப்போது 5ஆம் இடம். அப்போ உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு வந்து பண வரவு வரும். யாரெல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு பிள்ளைங்க நல்லா செட்டில் ஆகிட்டு வேலை பார்க்குறாங்களோ, வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்பிச்சிட்டு இருக்காங்களோ, அவங்களுக்கு இப்போ வந்து பணமானது வந்து சேரும். அதே போல் குடும்ப நிர்வாகத்திற்காக பணம் வரும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்களை தொடங்குவதற்கான நாளாக இந்த நாள் இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் வேலை நடந்துடும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் வந்து சுகமான நிம்மதியான நல்ல நாளாக இருக்கிறது. மனசில் என்ன நினச்சிங்களோ அப்படியே அது நடக்கும். நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் இன்றைய நாளில் செய்யணும், விரும்பணும், ஆசைப்படணும். கடவுள்கிட்ட வரம் கேட்குற மாதிரி என்ன கேட்குறது அப்படின்னு யோசித்து சிறப்பாக கேட்போம் இல்லையா, த பெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து இன்றைய நாளில் செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும்.
கடகராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக இருக்கிறது. ராசியாதிபதி சந்திரன் ராசியிலேயே ஆட்சி பலம் பெறுகின்றார். அதோடு அந்த சந்திரனோடு புதன் மற்றும் சுக்கிரன் 3 கிரகங்கள். புதன் சுக்கிரன் வந்து சுபர்கள், அதாவது சுக்கிரன் வந்து சுபர், சுக்கிரனோடு சேர்றதுனால புதன் வந்து சுபர். சந்திரன் ராசியில் இருக்கார். அந்த சந்திரன் வந்து இப்போ அமாவாசை, அமாவாசைக்கு அடுத்து அப்படியே வந்து வளர்பிறையாக இதன் பிறகு வளரப்போகின்றார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு வந்து மனதில் சந்தோஷம் இருக்கும், குதூகலம் இருக்கும், நல்ல காரியங்களை திட்டமிடலாம், சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமாக பேச தொடங்கலாம், திருமண விஷயங்களை பேசலாம். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல நாள். மனக்கட்டுப்பாடு தேவை. கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லும்போது இன்றைய நாளில் எண்ணங்களை கட்டுப்படுத்தணும். எண்ணங்கள் வந்து உங்கள் கண்ட்ரோலில் இல்லாமல் உங்களை மீறி சிந்திக்கிறீங்க. எப்படி சொல்லலாம்னு சொன்னால், நம்ம வந்து சில சமயத்தில் வாகனங்களை இயக்கிட்டு போகும்போது நம்ம போக வேண்டிய இடத்தை தாண்டி போயிடுவோம். அப்புறம் டக்குன்னு அதை கவனித்து யூட்டர்ன் போட்டு திரும்பி வருவோம். அப்போ நம்ம வந்து பார்த்து தானே வண்டி ஓட்டிகிட்ருக்கோம். அப்போ எல்லா ஆக்ஷனும் கரெக்டாக நமக்கு நடக்குதில்லை, ஆனாலும் மனசு அங்கே இல்லாமல் இருக்குது. அப்படிப்பட்ட மனக்கட்டுப்பாடு இன்றைக்கு தேவை. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். இந்த நாளில் பெரியவர்களிடத்திலிருந்து அனுமதி பெறலாம், பாராட்டு பெறலாம். உங்களுடைய கௌரவம், சுய கௌரவம், நல்ல பெயர் இதெல்லாம் சாதகமாக இருக்க போகுது. ஆயில நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் பெரியவர்களிடத்தில் ஆசை பெறுவது, இறை வழிபாடு செய்வது, ஏதாவது ஒரு தர்மம் செய்வது, இப்படிப்பட்ட விஷயம் வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். சிம்மராசி என்பர்களே, நல்ல செலவுகளை செய்யக்கூடிய நாள். ராசியாதிபதி சூரியன் ராசியில் இருக்கார். என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்ய முடியும். வாகனத்தை மாற்றணும், புது வாகனம் வாங்கணும், வீட்டை வந்து பழுது பார்த்து சரி பண்ணணும். சொந்த வீடு இருக்கக்கூடியவர்கள், வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வேறு வீட்டிற்கு போகணும். இப்படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்ய முடியும். செலவு செய்து செயல்களை செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. மக நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கப் போகிறது. ஆனால் இந்த நாளில் தெளிவாக இருக்கணும், குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது, சஞ்சலம் இருக்கக்கூடாது. நீங்கள் படிக்கும்போதோ வேலை பார்க்கும்போதோ என்ன பண்ணுறீங்களோ அப்போ வந்து கவனம் அதில் இல்லை. உங்கள் மனசு அலைபாய்ந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால் கொஞ்ச நேரம் விநாயக பெருமானை தியானம் பண்ணிவிட்டு அதன் பிறகு அந்த காரியம் செய்யுங்க, நல்லாயிருக்கும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. கடன் பிரச்சனை இருந்தால் அது சரி பண்ணுறதுக்கு வழி என்ன அப்படின்னு சிந்திக்கலாம். உடல் பாதை இருந்தால் என்ன வைத்தியம் அப்படின்றத வந்து சிந்திக்கலாம். இதெல்லாம் பலன் தரும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படணும், கிளவராக இருக்கணும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் மாறுவதற்கு தயாராக இருக்கும்போது இந்த நாள் அனுகூலமாக இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, லாபமான நாள், ஆதாயமான நாள், விரும்பியது நடக்கக்கூடிய நாள். இந்த நாளில் திருமண விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. 7ஆம் இடத்துல சனி இருக்கார். அவர் 5க்குண்டானவர். அவர் 7 இருந்தால் தவறு கிடையாது, அதாவது திருமண விஷயத்திற்கு. அதே போல் 11ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், சந்திரன் 3 கிரகங்கள், சுக்கிரன் கலத்திர காரகனாக இருக்கார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. நீங்கள் விரும்பியபடி மன வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு, அதற்கான முயற்சி செய்வதற்கு, அனுமதி பெறுவதற்கு, ஒப்புதல் பெறுவதற்கெல்லாம் உகந்த நாளாக இருக்குது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீர்கள். பிள்ளைகள் சம்பந்தமாக அவர்களுக்கு வந்து நம்ம நல்ல நம்முடைய கடமையை செய்து முடித்தோம், பெரிய ஸ்கூலில் சேர்த்து விட்டுருக்கோம், நல்ல காலேஜில் அவங்கள சேர்த்துருக்கோம், நல்லா படிக்க வைக்கிறோம். இப்படி பிள்ளைகளுக்கு ஏதாவது நல்ல காரியத்தை செய்து அதனால் சந்தோஷப்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். ஆபரணங்கள் வாங்கலாம், ஆடை வாங்கலாம், அலங்கார பொருட்கள் வாங்குவதற்கு உகந்த நாள்னு இந்த நாளை சொல்லலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் சகோதரரிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யலாம். குறிப்பாக மூத்த சகோதரர்களிடத்தில் நீங்கள் அன்பாக இருந்து யாராவது கோபதாபமாக பேசி ஏதாவது பண்ணி இருந்தால் கூட பரவாயில்லை, நம்மளோட பெரியவங்க தானே, நமக்கு முன்னாடி பிறந்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர்களிடத்தில் இறங்கி போனால் அது நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுடைய உத்தியோக ரீதியாக நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. வேலை அதிகமாக இருக்கும், ஆனால் பலன் கிடைக்கும். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், வேலை இல்லைன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டப்படுவோம். வேலை இல்லாமல் இருக்கிறது தான் உலகத்தில் கொடுமையான விஷயம் அப்படின்னு நம்ம நினைப்போம். வேலை அதிகமாக இருந்தாலும் கஷ்டப்படுவோம். இவ்வளோ வேலை செய்ய வேண்டியது இருக்கே, ஓய்வே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வேலைன்னு சொல்லக்கூடியதான் நமக்கு வந்து திருப்தியே தருகிறது. வேலை இல்லாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்கிறது. அப்படிப்பட்ட வேலை இன்றைக்கு அதிகமாக இருக்கும், ஆனால் பலன் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் இன்றைய நாள் வந்து நீங்கள் முழுக்க முழுக்க கடமைகள் சார்ந்து, உங்களுடைய உத்தியோகம் சார்ந்து, சுயதொழில் வியாபாரம் சார்ந்து இருக்க போகிறீங்க. அதை ஏற்றுக்கொள்ளும் போது சந்தோஷமாக அதை செய்யலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெறுவீர்கள். தடை இடையூறுகள் வரும்போது நீங்கள் வந்து அந்த சமயத்தில் ஒடிந்து போயிடாமல், கவலைப்படாமல், நமக்கு தான் எல்லா கஷ்டமும் வரும் அப்படின்னு சொல்லி ஆதங்கப்படாமல் அதை எதிர்த்து செயல்படும் போது வெற்றி பெறலாம். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல செய்தி கிடைக்கும். இடமாற்றம், டிரான்ஸ்ஃபருக்காக முயற்சி பண்ணுறீங்க, உத்தியோக உயர்வுக்காக, ஊதிய உயர்வுக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா இன்றைய நாள் அது உங்களுக்கு பலனை தரும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் வந்து சேரப்போகிறது. இந்த நாளில் நீங்கள் பொருளாதார ரீதியாக முன்னேறுவதற்கான வழியை தெரிந்து கொள்வீர்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. குறிப்பாக பெற்றோர் மகிழும்படியாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை செய்வதற்கு பெற்றோருடைய அனுமதி கிடைக்கும். உயர்கல்வி, நான் இதை தான் படிக்க போகிறேன், வெளிநாடு போய் படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால், அல்லது நான் பிஸ்னஸ் தான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால், பெற்றோர் அதை பற்றி கேட்க முன் வருவார்கள். காது கொடுத்து முதல்ல கேட்பாங்க. இன்றைய நாளில் நீங்கள் பேசும்போது கேட்கறதுக்கே சில சமயத்தில் நேரம் இருக்காது, அல்லது அனுமதி இருக்காது. அதெல்லாம் பேசவே கூடாது, வாயே திறக்கக்கூடாது அப்படின்வாங்க. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய விருப்பங்களை பற்றி பேசும்போது பெற்றோர் கேட்டுக்கொள்வார்கள். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் தேக ஆரோக்கியம் பற்றி அக்கறை எடுத்துக்கொள்ளலாம். இப்போலேருந்து நம்ம உடற்பயிற்சி பண்ணணும், நடைப்பயிற்சி பண்ணணும், நம்ம உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ளணும், அந்த உடல் தான் எல்லாத்துக்கும் ஆதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. வெளியூர் சம்பந்தமாக, பிரயாணங்கள் சம்பந்தமாக, வெளிநாடு சம்பந்தமாக நீங்கள் என்ன செய்யணுமோ அதுக்கு முயற்சிக்கலாம். இது சம்பந்தமாக ஏதாவது தடை பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் இன்றைய நாளில் நிவர்த்தி ஆகும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் அற்புதமான பலனை பெறுவீர்கள். உயர்கல்விக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. நீங்கள் ஏதாவது ஒன்று படிக்க போகிறீங்கன்னா அதில் பெருசாக ஒன்றும் ஸ்கோப் இல்லையா, அதை படித்தா ஒன்றும் உங்கள் வேலை ரீதியாக முன்னேற்றம் வராது, அதுக்கு ஃப்யூச்சர் இல்லையா அப்படின்லாம் யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலையே இல்லை. எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கற்றுக்கிறதுக்காக படிக்க போகிறேன், பலன் கருதி நான் படிக்க போகிறதில்ல, படிக்கிறதே பலன் தான் அப்படின்ற ஒரு மனநிலையில் இன்றைய நாளில் உங்களால் இருக்க முடியும். தனுர் ராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது சந்திராஷ்டம நாள். அந்த சந்திரன் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார், புதனுடைய நட்சத்திரத்தில். அந்த புதனும் 8ல் தான் இருக்கார். கூட சுக்கிரன் சேர்ந்திருக்கார். தனுர் ராசியில் இருக்கக்கூடியவர்கள் யாருக்கெல்லாம் இன்றைய நாளில் பெருசாக கமிட்மெண்ட் எதுவும் இல்லை, வேலை எதுவும் கிடையாது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறீங்க சொன்னால் உங்களுக்கு அதிகமான மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய யோசிச்சுட்டு இருப்பீங்க, நடந்ததை பற்றியோ நடக்க போகிறத பற்றியோ கவலைப்படுவீங்க, அல்லது தேக ஆரோக்கியம் பற்றி ஏதாவது சின்னதாக இருந்தால் கூட பெருசாக நினச்சி பயப்படுவீங்க. அதனால் இன்றைய நாளில் பிஸியாக இருங்க, வேலையை ஏதாவது எடுத்து போட்டு நீங்களே செய்யுங்க, தெரிஞ்ச வேலையாக இருக்கணும். அதன் பிறகு இல்லைன்னா படிங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை படிங்க. அதுவும் கூட உங்களுக்கு முடியலை அப்படின்னு சொன்னால் ஏதாவது நீங்கள் டிவி பார்த்தா கூட பரவாயில்லை, ஆனால் இன்றைய நாள் மனசை இயங்க விடக்கூடாது. எதுலையாவது ஒன்றத்தில் மனம் போயிடுச்சுன்னு சொன்னால் எந்த பிரச்சனையுமே இன்றைய நாளில் இருக்காது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானத்தை கடைபிடிக்கணும், சஞ்சலமாக இல்லாமல் இருக்க வேண்டியது அவசியம். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அதிகமான ஆசைகளை கொள்ளக்கூடாது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானத்தை கடைபிடிக்கணும். குறிப்பாக பெரியவர்களுக்கு கட்டுப்படணும்.
மகர ராசி என்பர்களே, இது மகத்தான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பாவத்தில் 3 கிரகங்கள் இருந்து ராசியை பார்க்கின்றன. அதில் சுக்கிரன் புதன் உங்கள் ராசிக்கு மிகச்சிறந்த யோகாதிபதிகள். அவங்க 2 பேரும் சேர்ந்து பார்க்குறது அவ்வளோ நல்லது. கூட சந்திரன் இருக்கார். மனம் போல் மாங்கல்யம்னு சொல்லுவோம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து எதை ஆசைப்படுறீங்களோ, எதை விரும்புகிறீங்களோ, இதுக்காக முயற்சி பண்ணுறீங்களோ அது உங்களுடைய கை வந்து சேரப்போகிறது. ரொம்ப காலமாக உங்களுக்கு வந்து இதுதான் என்னோடய இலக்கு, இதுதான் என்னோடய பேஷன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்களோ அதை அடைவதற்கு, செய்வதற்கு, அதை பெறுவதற்கு வாய்ப்பு இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்படும். மனமானவர்கள் அந்யோன்யமாக ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு பேசி சரி செய்து கொள்ள முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல பலன் இருக்கிறது. பிள்ளைகள் விஷயத்தில் அக்கறையோடு இருக்கணும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு திருப்தியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, மனநிறைவோடு காணப்படுவீங்க. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வேகத்தை விடணும். அந்த முழுமையான நற்பலன் தரக்கூடிய சுபர்கள் வந்து ராசியை பார்க்குறாங்க இல்லையா, 3 கிரகங்கள் நேரடியாக பார்க்கிறது இல்லையா, அதனால் ஒரு உத்வேகம் இருக்கும். அதனால் வேகத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி விவேகத்தோடு இருக்கும்போது நல்ல பலனை பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இது வந்து உங்களுடைய சுயதொழில் வியாபாரத்தில் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. யாருக்கெல்லாம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற இன்றைய நாளை சிந்தித்து தெரிந்து கொள்ளலாம். யார் இடத்துல உதவி கேட்கலாம். பிஸ்னஸ் லோன் வந்து எப்படி வாங்கலாம், எங்கே வாங்கலாம், எவ்வளோ வாங்கலாம், இதை பற்றிலாம் சிந்திக்கலாம். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னா அது வந்து தனியாவா, பார்ட்னர்ஷிப்லையா, அதுக்கான நாள் நேரம் எப்போது, எந்த ஊரில், ஆன்லைன்லையா அப்படின்றதெல்லாம் சிந்திக்கலாம். அதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூல பலனை பெற முடியும். ஆனால் உணர்ச்சி வசப்படக்கூடாது. இன்றைக்கு புத்திக்கு வேலை கொடுக்கணும். மன ரீதியாக உணர்வு பூர்வமாக செயல்படுவதை கொஞ்சம் குறைக்கணும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் நடக்கும். எது உங்களுக்கு தடை, இடையூறு, முட்டுக்கட்டையாக இருக்கிறதோ, எது உங்களை பின்னோக்கி இழுக்கிறதோ, உங்களுடைய மனமா, ஆசைகளா, அல்லது வந்து கவலையா, பயமா, அதிலிருந்து விடுபட முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான பலனை பெறப்போகிறீர்கள். முதல்ல தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பிறகு மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தும் போது நல்லது நடக்கும். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு நல்ல காரியத்தில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள முடியும். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுத்திருக்கிறது. பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியை பார்த்து கொண்டு இருக்கார். ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து 4ஆம் இடத்துல இருக்கார். அவருக்கு வீடு கொடுத்தவர் பூர்வ புண்ணியத்தில் இருக்கார். சந்திரனும் பூர்வ புண்ணியத்திலே இருக்கார். கட்டாயம் இன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு தர்ம காரியம் செய்வீங்க. உங்களால் முடிஞ்ச தர்மத்தை நீங்கள் வந்து செய்வீங்க. நம்முடைய தர்மத்தை கடைபிடிக்கணுன்ற எண்ணமும் கூட இருக்கும். இதே மீனராசியில் இருக்கக்கூடிய நபர் தந்தை இல்லாமல் இருந்தால் இதற்கு முன்னாடி அமாவாசை காலத்தில் பெருசாக வந்து அதில் ஈடுபாடு இல்லைன்னா கூட இன்றைக்கி வரும். யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க, உங்களுக்கு சொல்லுவாங்க, செய்ய சொல்லுவாங்க. அதுபோல் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவி பண்ணுறது, அதுபோல் தந்தை இருக்கக்கூடியவர் வந்து அவர் சொல்படி கேட்டு நடக்கிறது, எல்லோரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்ய முடியும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும், பணவரவை எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். உயர்ந்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்க முடியும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் சாதக பலனை பெறப்போகிறீர்கள். இந்த நாளில் நீங்கள் வந்து மிகச் சரியாக திட்டமிட்டு ஒரு செயலை தொடங்க முடியும். தொடங்கினா அதில் வெற்றி கிடைக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். இன்றைக்கு அமாவாசையோடு சேர்ந்து வாஸ்து நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. யாரெல்லாம் அது போல் வாஸ்து மனை பூஜை போன்ற விஷயங்களை திட்டமிட்டு இருக்கிறீர்களோ அதை வந்து நீங்கள் செய்யலாம். அப்படி செய்யக்கூடிய நபர் வந்து அமாவாசை நாளை கடைபிடிக்கக்கூடிய நபராக இருந்தால் முதல்ல வந்து அமாவாசை வழிபாட்டை செய்து அதன் பிறகு இந்த பூஜையை செய்யணும். பொதுவாகவே ஒரு பண்டிகை நாள், விரத நாள் வந்து வருகிறது. அந்த நாளே பெற்றோருக்கு வந்து இதுபோல் பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டிய ஒரு அமைப்பும் வருகிறதுன்னு சொன்னால் முதல்ல பித்திருக்கள் வழிபாடு, அப்புறம் இறை வழிபாடுன்றது பெரும்பாலானவர்கள் கடைபிடிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் வாஸ்து நாளாகவும் இருக்கிறது. வாஸ்து பகவானுடைய அனுகிரகத்தையும் பெறலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.